பரமக்குடியில் மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி நடைபெற்ற முளைப்பாரி திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி கிழக்கு பகுதி கிருஷ்ணா தியேட்டர் பகுதியில் அமைந்துள்ள ஆதிமுத்து மாரியம்மன் ஆலயம் சார்பில் மழை பெய்து விவசாயம் செழிக்க முளைப்பாரி திருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் தொடங்கிய திருவிழாவானது தினமும் இரவு பெண்கள் பாரம்பரிய உடையணிந்து கும்மியாட்டம், ஆண்கள் வேஷ்டி சட்டை அணிந்து ஒயிலாட்டம் என சிறப்பாக நடைபெற்றது. இறுதி நாளான இன்று வான வேடிக்கைகள் முழங்க பெண்கள் கும்மியடித்தும் ஆண்கள் ஒயிலாட்டம் ஆடியும் அதன் பின்பு 200க்கும் மேற்பட்ட பெண்கள் விரதம் இருந்து வளர்த்த முளைப்பாரியை நகரின் முக்கிய வீதிகளில் தலையில் சுமந்து வீதி உலா வந்து முளைப்பாரியை வைகை ஆற்றில் கரைத்து அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கூடியிருந்து விழாவை கண்டு ரசித்தனர்.